வணக்கம். கன்னி ராசி அன்பர்களுக்கான புரட்டாசி மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோம். திட்டமிட்டு காரியங்களை செய்து வெற்றி பெறக்கூடிய பிறவி ஆற்றலை பெற்றவர்கள்தான் இந்த கன்னிராசி அன்பர்கள் எல்லோருமே. இவர்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் என்ன செய்யும் என்று பார்த்தோமானால், உங்கள் ராசிநாதனாக இருக்கக்கூடிய புதன் பகவான் விரயஸ்தானத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய சூழ்நிலையில் தான் மாதம் பிறக்கிறது. விரயாதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் உங்கள் ராசியிலேயே சஞ்சரிக்கிறார். இதனால் கொஞ்சம் விரயம் இந்த மாதத்தில் அதிகமாக இருக்கும். அதையெல்லாம் சுப விரயமாக மாற்றிக்கொள்ளுங்கள், நல்லதே நடக்கும். வீடு மாற்றம், இடமாற்றம் என்பது கண்டிப்பாக இந்த மாதத்தில் உங்களுக்கு உண்டு. உங்கள் இல்லத்தில் சுபகாரிய பேச்சுக்கள் நடக்கக்கூடிய வாய்ப்பும் உங்களால் ஏற்படும். அதே நேரத்தில் புது புது வாய்ப்புகள் உங்கள் வாசல் கதவை தட்டும். உங்களுக்கு என்ன தசா புத்தி நடக்கிறதோ அதற்கு ஏற்ப உங்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய விஷயங்களில் ஏற்றமும் இருக்கலாம். அதே போல் கும்பராசியில் சஞ்சரிக்கும் சனி பகவான் இந்த மாதம் முழுவதுமே வக்கர இயக்கத்தில் தான் இருக்கிறார். உங்கள் ராசிக்கு ஐந்து ஆறு இந்த இரண்டு இடங்களுக்கு அதிபதியானவர் சனி பகவான். அவர் வக்கரம் பெறும் பொழுது பிள்ளைகளால் உங்களுக்கு நல்லது நடக்கும். பூர்வீக சொத்துக்களை பிரித்து கொள்வதில் கொஞ்சம் தாமதம் இருந்தாலும் கூட வெற்றி உங்களுக்கும் பாகம் உங்களுக்கும் அதிகமாக கிடைக்கும். உயர் அதிகாரிகளின் கெடுபிடி அதிகரிக்கும். வேலை பளு அதிகமாக இருக்கும். உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கும். அதே நேரத்தில் மனதிற்கு மகிழ்ச்சியும் தொழிலால் ஒரு முன்னேற்றமும் கண்டிப்பாக உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் உண்டு. கன்னிராசியில் புதன் உச்சம் பெறும் நேரத்தில் உங்கள் ராசிக்கு அதிபதியாகவும் தொழில் ஸ்தானத்திற்கு அதிபதியாகவும் இருக்கக்கூடிய புதன் உச்சம் பெறுவது என்பது மிகப்பெரிய யோகம்தான். தொழில் ஏதாவது செய்தீர்கள் என்றால் அது வெற்றி பெறக்கூடிய ஒரு காலகட்டம். உத்தியோகத்தில் உங்களுடைய பெயர் புகழ் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நேரம் என்று கூட சொல்லலாம். அதே நேரத்தில் உயர் அதிகாரிகள் உங்களுக்கு பக்கபலமாக இருக்கக்கூடிய ஒரு நேரம் என்றும் சொல்லலாம். புரட்டாசி இருபதாம் தேதி துலாம் ராசியில் சென்று புதன் பகவான் அமர்வார். அங்குள்ள சுக்கிரனோடு இணைந்து புத சுக்கிர யோகத்தை உங்களுக்கு உருவாக்குவார். பொருளாதாரத்தில் உயர்வு, புது புது முயற்சிகளில் வெற்றி எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். இதுவரை மனதை அழுத்தி கொண்டிருந்த ஏதோ ஒரு விஷயத்திலிருந்து விடுபடுவீர்கள். எல்லா விதத்திலும் நன்மைகள் நடந்து ஏற்றமான ஒரு வாழ்க்கைக்கு வழி பிறக்கக்கூடிய ஒரு மாதம்தான் இந்த புரட்டாசி மாதம் கன்னிராசி அன்பர்களுக்கெல்லாம். பொது வாழ்க்கையில் இருந்தீர்கள் என்றால் பேர் புகழ் கிடைக்கும். மாணவர்களாக இருந்தீர்கள் என்றால் போட்டி பந்தயங்களில் வெற்றி கிடைக்கும். பெண்களாக இருந்தீர்கள் என்றால் ஆடை ஆபரணங்கள் சேரும். ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். தன்னம்பிக்கை அதிகரிக்கும். ஆக மொத்தத்தில் கன்னிராசி அன்பர்களுக்கெல்லாம் இந்த மாதம் அற்புதமான ஒரு மாதம். இது போன்ற மற்ற ராசிகளின் ராசி பலன்களை தொடர்ந்து பார்க்க மறக்காமல் GEE CREATION TAMIL சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.